தமிழ்நாடு அரசு டாக்டர்கள் சங்கத்தின் மாநில செயற்குழு கூட்டம் இன்றைய தினம் நாமக்கல் மருத்துவக் கல்லூரியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தில் தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலிருந்து மாநில செயற்குழு உறுப்பினர்கள் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். முக்கியமாக சில தீர்மானங்கள் இன்றைய தினம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக தமிழகத்தில் உள்ள அனைத்து மருத்துவக் கல்லூரிகளிலும் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி போஸ்ட் இருநூத்தி ஐம்பது அதிகப்படுத்த வேண்டும், இருநூத்தி ஐம்பது போஸ்ட் புதிதாக உருவாக்கப்பட வேண்டும் என்று இன்றைய தினம் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம். அதே போன்று நிறைய மருத்துவ கல்லூரிகளிலே புதிதாக கட்டிடங்கள் கட்டப்பட்டு ஜைகா என்ற திட்டத்தின் கீழ் கட்டிடங்கள் கட்டப்பட்டு அதுவும் அந்த மருத்துவக் கல்லூரியிலிருந்து தொலைதூரத்திலே சுமார் ரெண்டு கிலோமீட்டர், நாலு கிலோமீட்டர், ஆறு கிலோமீட்டர் என்ற தூரத்திலே தொலை தூரத்திலே கட்டப்பட்டிருக்கு. அங்கு டிபார்ட்மெண்ட்டுகள் இயங்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றனர். ஆனால் அங்கு அடிப்படை தேவையான எந்த விதமான போஸ்டிங், ஒரு ஸ்வீப்பர் போஸ்ட் கூட அங்கு போடப்படவில்லை. ஆகையினால் இந்த மாதிரி கட்டிடங்கள் துவங்கப்படுவதற்கு முன்பு அங்கு அடிப்படையான சில தேவைகள் நிறைவேற்றப்பட்டு தேவையான பணியாளர்களும் அமர்த்தப்பட்டு அதன் பிறகு அங்கு மற்ற துறைகள் இயங்குமாறு இயங்க வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதுவரையிலும் அந்த கட்டிடங்களுக்கு அடிப்படையான தேவைகள் நிறைவேற்றும் முறையில் ஏற்கனவே எங்கே துறைகள் இயங்கிக் கொண்டிருக்கணும் அதே இடத்திலே இயங்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம். நாமக்கல் மாவட்டத்திலே வெண்ணந்தூர் அரசு மருத்துவமனையிலே மூன்று மருத்துவர்கள் மட்டுமே பணியில் உள்ளனர். மூன்று மருத்துவர்கள் மட்டுமே பணியில் இருக்கும் பட்சத்தில் இருபத்தி நாலு மணி நேரமும் சுழற்சி முறையில் மருத்துவர்கள் பணியில் இருப்பது கடினமான காரியம். ஆனால் இங்கு மற்ற மருத்துவமனைகளிலிருந்து வெண்ணந்தூர் அரசு மருத்துவமனைக்கு மாற்று பணி புரிய வற்புறுத்தப்படுகிறார்கள். மூன்று மருத்துவர்கள் மட்டுமே இருக்கும் கட்டத்தில் இருபத்தி நாலு மணி இயங்க வேண்டிய அவசியம் இல்லை. அரசு விதிகள் அப்படித்தான் உள்ளது. ஆனால் மற்ற மருத்துவமனைகளிலிருந்து மருத்துவர்கள் வெண்ணந்தூர் அரசு மருத்துவமனைக்கு மாற்றுப் பணி புரிவதற்காக அனுப்பப்படும் பொழுது மற்ற மருத்துவ பணிகளும் பணிகள் பாதிக்கப்படுகிறது. இரண்டாவதாக வெண்ணந்தூர் அரசு மருத்துவமனைக்கு மிக அருகிலேயே சுமார் ஆறு கிலோமீட்டர் தூரத்திலேயே காளையாம்பட்டி என்ற இடத்திலே அங்கு ஒரு அரசு மருத்துவமனை இருக்கிறது. அங்கு இருபத்தி நாலு மணி இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆகையினால் வெண்ணந்தூர் அரசு மருத்துவமனையில் மருத்துவர் பணியிடங்களை அதிகரித்த பிறகு மட்டுமே அங்கு இருபத்தி நாலு மணி நேரமும் சுழற்சி முறையில் மருத்துவர்கள் பணிபுரிய அனுப்பப்பட வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம். அதே போன்று கொல்லிமலையிலே மருத்துவ பணியிடங்கள் ஏழு பணியிடங்கள் உள்ளது. ஆனால் ஒரே ஒரு மருத்துவர் மட்டும்தான் இப்போது கொல்லிமலையிலே பணியில் இருக்கிறார். மீதி ஆறு மருத்துவர்கள் அவருக்கு பதிலாக நிறைய பேர் இங்கிருந்து மாற்றுப் பணியில் தான் அனுப்பப்படுகிறார்கள். மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் சேர்ந்து உடனடியாக கொல்லிமலையிலே அனைத்து ஏழு பணியிடங்களும் நிரப்பப்பட வேண்டும் என்று இன்றைய தினம் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம்.